ஹலோ மக்களே, ஒரு வழியாக கோயம்புத்தூரில் நடக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு விசிட்டை போட்டாச்சு. உள்ளே வந்தோடனே கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, ஒவ்வொரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஃபர்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா கப கப கபான்னு கபாப் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதில் ஃப்ரூட் கபாப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சொல்லிக்கிற அளவுக்கு டேஸ்ட்டு பெருசாக இல்லை, ஆனால் ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஹரிபவனம் பார்த்த உடனே சரி பிரியாணி டேஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணியும் வந்து எக் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி ஆஸ் யூஷுவலுங்க, அவங்களோடது வேறு லெவலில் இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டு. என்ன குவான்டிட்டி தான் ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க, ஏன்னு புரியல. அதே மாதிரி தான் ஃப்ரைட் ரைஸும் நல்லா தான் இருந்துச்சு, பட் குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மி. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா மாக்கா பண்ணை வந்திருந்தார். ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் அமோகமாக நடந்துட்டு இருந்துச்சு. கூட்டமும் பார்த்தீங்கன்னா அலை கடல் என திரண்டு வந்திருந்தாங்க. வேறு லெவலில் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மக்களும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி அதை ரசிச்சுட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அகைன் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. A1 சிப்ஸோட ஸ்நாக்ஸ் தான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நம்ம பையன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஜொமேட்டோவில் ஏதோ ஒரு கேமில் போய் ஜாயின் பண்ணி ஏதோ வின் பண்ணிட்டு வந்துட்டான். காஃபி மக் கிடச்சிது. ஓகே மக்களே, ஒரு வேளை என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா 3 நாள் நடக்கும். இன்னைக்கு, நாளைக்கு, நாளா நாளைக்கு சண்டே வரைக்கும். ஸோ மறந்துடாமல் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் எல்லா கடையிலையும் போய் ஃபுட் ஆர்டர் பண்ணிடாதீங்க. பார்த்து நல்லா பிராண்டடான ஐட்டம்ஸில் மட்டும் சாப்பிடுங்க. ஏன்னா மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப வேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மறக்காமல் ஃபாலோ பண்ணிருங்க.